வணக்கம். உங்கள் ரேகா மீண்டும் உங்களுடன் இன்று காலையில் உங்கள் ரேக்காவும் கவியுலகும் என்ற இந்த பகுதியினூடாக இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உங்களுக்கு நான் எழுதிய மரபு கவிதைகளில் ஒன்றான ஒரு கலி விருத்தத்தை கூறலாம் என்று வந்துள்ளேன். தலைப்பு நல்லவை பெறவே. நல்லவை பெற்றிட நானிலம் போற்றிட, நல்லவை பெற்றிட நானிலம் போற்றிட, அல்லவை நீங்கிட அற்புதம் கூடிட, அல்லவை நீக்கிட அற்புதம் கூடிட, சொல்லவை வாழ்த்திட சோதனை போயிட, சொல்லவை வாழ்த்திட சோதனை போயிட, தொல்லவை காப்பிய தொல் அவை காப்பிய தொல் தமிழ் வாழ்த்திட, தொல் அவை காப்பிட தொல் தமிழ் வாழ்ந்திட. நல்லவை பெற்றிட நானிலம் போற்றிட, அல்லவை நீக்கிட அற்புதம் கூடிட, சொல்லவை வாழ்த்திட சோதனை போயிட, தொல் அவை காப்பிய தொல் தமிழ் வாழ்ந்திட. நல்லவைகளை நாம் பெற்றிட நானிலங்களான முல்லை, மருதம், நெய்தல், குறிஞ்சி ஆகிய நிலங்களில் வாழும் மக்களை போற்றிட, தீயவைகள் எல்லாம் எங்கள் வாழ்வில் அகன்று அற்புதங்கள் பெருகிட, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தீயவைகள் அகன்று அற்புதங்கள் நிகழ்ந்திட, சொல் வளம் பொருந்தியோர் வாழ்ந்திட, சொல் வளம் பொருந்தியோர் வாழ்ந்திட சோதனைகள் எல்லாம் போயிடும். எங்கள் வாழ்க்கையை விட்டு சோதனைகள் எல்லாம் போயிடும். தொன்மையான தொல்காப்பிய தமிழ் அழியாது வாழ்ந்திடட்டும். இவ்வாறெல்லாம் நடைபெறும் பொழுது எங்களுடைய தொன்மையான தொல்காப்பிய தமிழ் அழியாது வாழ்ந்திடட்டும் என்று தமிழை வாழ்த்தி, அந்த நானில மக்களை வாழ்த்தி பாடிய இந்த கலிவிருத்தம் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். இப்படியான ரேக்காவும் உங்கள் கவியுலகும் என்ற கலிவிருத்த பகுதி மரபு கவிதைகள், புது கவிதைகள், ஹைக்கூ கவிதைகள், தன்முனை கவிதைகள், நவீன கவிதைகள் மூலமாக தொடர்ந்தும் உங்களுடன் நான் இணைந்துள்ளேன். அதே போன்று நீங்களும் என்னுடன் தொடர்ந்து இணைந்து ஆதரவு தருவதற்கு நன்றி தெரிவித்து கொண்டு மீண்டும் நாளை இன்னொரு கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவள் என்றும் உங்கள் ரேகா. நன்றி, வணக்கம்.